வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை ஏற்றம் சரிவில் காணப்பட்டாலும் இந்த வாரத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கடந்த ஒரு வாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை நம்மளுக்கு ஏற்றம் போக சரிவு மட்டுமே ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரூபாவாக காணப்படுது சவரனுக்கு. இது மேலும் இந்த வாரத்திலையும் ஏற்றம் சரிவாக இருந்தாலும் ஒட்டு மொத்தமாக பார்க்குறப்போ சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்க போது இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலான ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி ஏழு ரூபாய் தொண்ணூறு பைசாவாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே நூற்றி ஏழு ரூபாய் தொண்ணூறு பைசாவாகவும் எட்டு கிராம் எட்நூத்தி அறுபத்தி மூணு ரூபாய் இருபது பைசாவாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே எட்நூத்தி அறுபத்தி மூணு ரூபாய் இருபது பைசாவாக காணப்படுது. மேற்கொண்டு வெள்ளியோட விலையானது நம்மளுக்கு ஒரு லட்சத்து ரூபாயிலிருந்து ஒரு லட்சத்து மூன்றாயிரம் நான்காயிரம் ரூபாய் வரை இருக்க வாய்ப்புகள் இருக்க சூழல்ல இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்னா காணப்பட்டது. காலை நிலத்துல விலை மாற்றம் பூஜ்ஜியமா ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்னாம் எட்டு கிராம் எழுபத்தி ஆறாயிரத்தி நானூத்தி எட்டா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படவில்லை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து கடுமையாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இதனால எழுபத்தி ஆறாயிரத்தி நானூத்தி எட்டு ரூபாவாக காணப்படுது. இது கடந்த ஒரு வாரத்தில் ஏற்றம் போக சரிவு மட்டுமே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய் சவரனுக்கு காணப்படவில்லை. மேற்கொண்டு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழாயிரத்தி எட்நூறுலேருந்து குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா எழுபத்தி நான்காயிரத்தி ஐநூறு வரைக்கும் இருக்க வாய்ப்புகள் இருக்கவில்லை. அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்தா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா எட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்தா இருக்கவில்லை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபதாயிரத்தி நானூத்தி எண்பதா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே எழுபதாயிரத்தி நானூத்தி எண்பது ரூபாயா காணப்பட்டாலும் கடந்த ஒரு வாரத்தை பொறுத்தவரை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம் போக சரிவு மட்டுமே சவரனுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் காணப்படுது. இது வந்து ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுறவில்லை. இந்த வாரத்திலையும் அவ்வப்போது ஏற்றங்கள் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையில ஒட்டுமொத்தமா பார்க்குறப்ப சரிவின் வேகமும் தாக்கம் அதிகமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதனால பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில நம்ம ஒட்டு மொத்தமா சரிவுகளை இந்த வாரத்திலையும் எதிர்பார்க்கலாம். அதே போல தங்கத்தோட விலை மாதிரி இல்லாம வெள்ளியோட விலையில ஏற்றத்தின் வேகம் தாக்கம் குறைவா இருக்கிறதுனால சரிவின் வேகமும் தாக்கம் குறைவாக தான் இருக்க போகுது. அதே வேளையில அமெரிக்க டாலரின் மதிப்பானது இப்பொழுது அதிரடியான ஏற்றங்களில் எண்பத்தி ஐந்து ரூபாய்க்கு மேலேயே காணப்படுகிறது. இது தொடர்ச்சியாக அவ்வப்போது சிறு சரிவுகளை சந்தித்தாலும் ஒட்டுமொத்தமாக ஏற்றம் என்று காணப்படுகிறது. இது இந்த வாரத்தில் ஏற்றமடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் காரணத்தால் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது நமக்கு அவ்வப்போது ஏற்றங்களை சந்தித்தாலும் ஒட்டுமொத்தமாக சரிவின் வேகமும் தாக்கம் அதிகமாகவும் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் இருக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அதே வேளையில் இந்த அமெரிக்க டாலரின் மதிப்பானது இந்த வாரத்தை பொறுத்தவரை எண்பத்தி ஐந்து ரூபாய் எழுபது பைசாவிலிருந்து எண்பத்தி ஆறு ரூபாய் எழுபது எண்பது பைசா வரை இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இதன் காரணமாக எப்பொழுதுமே அமெரிக்க டாலரின் மதிப்பு உயரும் போது அமெரிக்க டாலரின் மதிப்பை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியும்.